தமிழகத்தில் தொடர்ந்திடும் சாதிய வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட தமிழக அரசை வலியுறுத்தி நாடு தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் தமிழகத்தில் தொடர்ந்திடும் சாதி வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட தமிழக அரசை வலியுறுத்தி புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் KV குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பூவை எம். ஜெகன்மூர்த்தி MLA அவர்கள் தலைமையில் நாடு தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் treasurer Maran, advocate wing president Simon Babu, youth with secretary Valasai Dharman, Chennai district secretary Magimaidas, Adhivendhan, south Saidai Ranjith, south Mylai Raveendran, north Chennai Raghavendran and 100 divisional secretaries மற்றும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழகத்தில் தொடர்ந்திடும் சாதி வன்கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் கட்சி நடத்தும்.
புரட்சி பாரதம் கட்சி நடத்தும்
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஜெகன்மூர்த்தி தலைமையிலே.
ஜெகன்மூர்த்தி தலைமையிலே
நாடு தழுவிய போராட்டம்.
நாடு தழுவிய போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு முறையா வழங்கு.
பட்டியலின மக்களை பாதுகாப்பு முறையாக வழங்கு.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி ரீதியிலான வன்கொடுமையை.
சாதி ரீதியிலான வன்கொடுமையை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
மௌனம் காப்பது எதனாலே?
மௌனம் காப்பது எதனாலே?
திராவிட மாடல் திமுக அரசு,
திராவிட மாடல் திமுக அரசு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
வெளிப்படையாக பதில் சொல்லு,
வெளிப்படையாக பதில் சொல்லு.
சமூக நீதி ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே
தினம் தினம் ஆணவ கொலைகள்,
தினம் தினம் ஆணவ கொலைகள்,
நாளும் நடக்கும் கௌரவ கொலைகள்,
நாளும் நடக்கும் கௌரவ கொலைகள்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு,
ஷெட்யூல் இன மக்களுக்கு
ஷெட்யூல் இன மக்களுக்கு
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
வழிப்பறியும் அதிகமாச்சு,
வழிப்பறியும் அதிகமாச்சு,
அருவாள் வெட்டும் பெருகி போச்சு,
அருவாள் வெட்டும் பெருகி போச்சு.
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு,
புல்லட் ஓட்டினா கையில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
நல்லா படிச்சா வாயில வெட்டு,
கள்ள சாரத்தை தட்டி கேட்டா,
சாரத்தை தட்டி கேட்டா
வெட்டு, கழுத்துல வெட்டு,
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு.
கஞ்சா விற்பனை தட்டி கேட்டா
அண்ணா வெட்டு கட்டி கேட்டா
காலில வெட்டு, தலையில வெட்டு,
காலில வெட்டு, தலையில வெட்டு.
பட்டியல் ஈன மக்களுக்கு
பட்டியலின மக்களுக்கு
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை எம். ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ செய்தியாளர்களை சந்தித்தார்.
புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற புரட்சி பாரதம் இயக்கத்துடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், இந்த போராட்டம் ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது என்றால், தமிழகம் முழுக்க பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலே தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். குறிப்பாக நெல்லை மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் போன்ற மாவட்டங்களிலே ஆணவத்தின் உச்சிக்கே சென்று தீண்டாமை வன்கொடுமை மிக இந்திய துணை கண்டத்திலேயே தமிழகத்தில்தான் அதிகமாக இது போன்ற கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ மாநிலங்கள் மதவெறி சாதிவெறி இருந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அதிகமாக இந்த ஆணவ கொலைகளும் தீண்டாமைகளும் வன்கொடுமைகளும் சாதி ஆணவ போக்குகளும் தமிழகத்திலே தான் நடக்கிறது. ஆனால் இங்கே கேட்டால் இது சமூக நீதி அரசு என்றும் திராவிட மாடல் அரசு என்றும் இது பெரியாருடைய மண் என்றும் இங்கே எந்த விதமான மக்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சமூக நீதி அனைவருக்குமான அரசு என்று சொல்லுகின்ற இந்த ஆட்சியாளர்களால் தான் இங்கே பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நடக்கின்ற சம்பவங்களுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்காரர்களே உடந்தையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சம்பவம் தான் மிக வேதனையாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்காவில் பகுதியிலே குடிநீரிலே மலத்தை கலந்து அந்த குடிநீரை குடித்து மருத்துவமனையிலே அவர்கள் அட்மிட் ஆகி உடல் பாதிப்புக்கு பிறகு இது குடிநீரிலே மலம் கலந்திருக்கிறது என்று சொன்ன காரணத்தினால் யார் சொன்னார்களோ அவர்களே குற்றவாளி என்று அறிவிக்கின்ற இந்த அரசை நாம் என்ன சொல்லுவது? யார் தப்பை கண்டுபிடித்து சொல்கிறார்களோ அவர்களே தான் தப்பு செய்தார்களே என்றால் அவர்களே குடிநீரிலே மலத்தை கலந்து அவர்களே குடித்து அவர்களே உயிருக்கு ஆபத்தான உபாதைகளை அனுபவித்து மருத்துவமனைக்கு செல்வார்களா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக சமூக நீதி அரசு என்று சொல்கிறார்கள், ஆனால் இங்கே ஆதி திராவிடர்களுக்கு எதிரான அநீதி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசை கண்டிக்கின்ற வகையிலே தமிழகத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாவட்ட தலைநகரங்களிலும் புரட்சி பாரதம் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகம் தழுவிய தமிழகம் முழுவதும் நடக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசினுடைய காதுகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் என்று கோட்டையினுடைய கதவை தட்டுவதற்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பட்டியலின மக்களுக்கு இப்போ இந்த அரசு பாதுகாப்பை முறையாக வழங்க வேண்டும். இனிமேல் எந்த ஒரு பட்டியலின மக்களும் தமிழகத்தில் எந்த மூலையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் புரட்சி பாரதம் இங்கே இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.